Hi, good morning. இது எஸ்பி சேனல். நான் உங்கள் இனிய தோழி வசந்தி ரவி. இன்றைக்கி வந்து நம்ம வெஜிடபிள் புலாவ் தான் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து சைட் டிஷ்ஷாக முட்டை தொக்கு செய்கிறேன். முட்டை தொக்கு வந்து நார்மலாக செய்கிறது மாதிரி இல்லாத இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நான் செய்கிறேன். உங்களுக்கு இது பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த முட்டை தொக்கு வந்து நீங்கள் வந்து சுடு சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எதுக்கு வேணாலும் நீங்கள் வச்சு சாப்பிட்டுக்கோங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வெஜிடபிள் புலாவோட சேர்த்து சாப்பிடும்போது இன்னும் அட்டகாசமாக இருக்கும். வெஜிடபிள் புலாவ் வந்து நார்மலாக தான் இருக்கும். அதுக்கு வந்து கொஞ்சம் காரசாரமான சைட் டிஷ் வச்சா தான் நல்லாயிருக்கும். அதனால தான் இந்த மாதிரி ஒரு முட்டை தொக்கு வச்சுருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த முட்டை தொக்குக்கும் வெஜிடபிள் புலாவுக்கும் அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். நீங்கள் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு வந்து நான் ஸ்டவ் பற்ற வச்சுக்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு குக்கர் வச்சு ரெண்டு ஸ்பூன் ஆயில், ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிறேன். ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டுக்கிறேன். பிரியாணி இலை ரெண்டு பட்டை, நாலு லவங்கம், ஸ்டார் வந்து உடஞ்சிருச்சு, அதனால் ரெண்டாக போட்டிருக்கேன். இதெல்லாமே நான் ஆயிலே நல்லா ஃப்ரை ஆகட்டும். ஒரு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோட போட்டுக்கிறேன். இதெல்லாமே கிளறி விட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா வ வதங்கிருச்சு. இப்போ வந்து நான் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கிறேன். அதையும் நல்லா வ வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், ரெண்டு பச்சை மிளகா கீரி போட்டிருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி இன்னொரு பச்சை மிளகா கூட சேர்த்தி போட்டுக்கோங்க. இது காரமான பச்சை மிளகானால நான் ரெண்டு போட்டிருக்கேன். அது கீரி தான் போட்டிருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான வெஜிடபிள் போட்டுக்கலாம். பாருங்கள், நான் ஒரு நூறு கிராம் அளவுக்கு பீன்ஸும் நூறு கிராம் அளவுக்கு கேரட்டும் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் வந்து இதோட காலிஃப்ளவர், முட்டை, உருளைக்கிழங்கு இதெல்லாம் கூட போட்டுக்கலாம், நல்லாவே இருக்கும். பச்சை பட்டாணி இருந்தால் நீங்கள் போட்டுக்கோங்க. நான் பச்சை பட்டாணி இல்லாதனால நான் காஞ்ச பட்டாணி தான் யூஸ் பண்ணுறேன். அது வந்து நைட்டே நான் ஊற வைக்க மறந்துட்டேன். அதனால் காலையில் சுடு தண்ணியில் வந்து ஒன் ஹவர் ஊற வச்சு தனியாக வேக வச்சு தான் இதோட கலந்துக்க போகிறேன். டைரெக்டாக கலந்தால் வேகாது. பாருங்கள், நல்லா வேக வச்சுட்டேன். இதோட நான் கலந்துக்கிறேன். நீங்கள் அப்படி சுண்டலோ ம அந்த பட்டாணியோ நைட்டு ஊற வைக்க மறந்துட்டிங்கன்னா காலையில் ஒரு சுடு தண்ணியில் ஒன் ஹவருக்கு முன்னாடி நீங்கள் ஊற வச்சிட்டிங்கன்னா நல்லா ஊறிடும். இந்த டிப்ஸை நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். இது தேவையான அளவுக்கு கல் உப்பு போட்டுக்கிறேன். ஆயிலே கொஞ்ச நேரம் இது வேகட்டும். இதுக்கு வந்து நான் தேங்காய் பால் தான் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் சாதாரண வாட்டர் கூட யூஸ் பண்ணிக்கலாம், அதுவும் நல்லாவே இருக்கும்.
இந்த தே இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவுக்கு நான் உப்பு போட்டுக்கிறேன். ஏற்கனவே போட்டிருந்தேன், பார்த்துட்டு நான் போட்டுக்கிறேன். பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. நல்லா கிளறி விட்டுக்கலாம். உப்பை வந்து நான் பாசுமதி அரிசி தான் எடுத்து வச்சுருக்கேன், ஒரு டம்ளர் அளவுக்கு. பாருங்கள், நல்லா கழுவிட்டு இதோடு சேர்த்திக்கிறேன். பாசுமதி அரிசி கழுவும்போது கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து இது பண்ணாத, கொஞ்சம் ஜென்டிலாக கழுவணும், இல்லாட்டினா அது உடஞ்சிரும். பாருங்கள், நான் மூடி போட்டு ஒரு விசில் விட்டு நான் எடுக்க போகிறேன். பாசுமதி அ ரைஸில் செய்யும்போது கொஞ்சம் தண்ணி பார்த்து வேஸ்ட் சேர்த்துக்கோங்க. அது வெந்துட்டு இருக்கட்டும். நான் இந்த பக்கம் முட்டை தொக்குக்கு நான் ரெடி பண்ணிக்கிறேன். அதுக்கு வந்து மூணு முட்டை எடுத்திருக்கேன். மூணுமே உடச்சி ஊற்றிட்டேன். இதோட வந்து ரெண்டு ஸ்பூன் கடலை மாவு சேர்த்திக்கிறேன். கொஞ்சம் பெரிய வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சம் கறிவேப்பிலை எல்லாமே சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கிறேன். கொஞ்சம் உப்பு சால்ட்டு போட்டு நல்லா கிளறிக்கலாம். நல்லா ஒரு ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா அடித்து க இதுக்கு கலக்கிக்கோங்க. ஏன்னா இந்த கடலை மாவு சேர்த்திருக்கனால கட்டிப்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நல்லா நல்லா அடித்து விட்டு கிளறிக்கணும். பாருங்க, நல்லா கிளறியாச்சு. இதோட கொஞ்சம் கொத்தமல்லி தழை போட்டுக்கிறேன். இப்போ வந்து இது பணியாரமாக நான் ஊற்றிக்க போகிறேன். இப்போ ஒரு பணியாரக்கல் வச்சு எல்லா குழியிலையுமே நான் ஆயில் ஊற்றிக்கிறேன். இப்போ வந்து முட்டையை வந்து இதோட ஊற்றிக்கலாம். பணியாரங்களாம் ஊற்றி எடுக்க போகிறேன் நான். ஸ்பூன் வச்சு ஊற்றினா கட்டுப்படி ஆகலை, அதனால் நான் அப்படியே டைரெக்டாகவே நான் ஊற்றிக்கிறேன். ஒவ்வொரு ஸ்பூனாக எடுத்து எடுத்து ஊற்றுறதுக்கு லேட்டாகும், அதனால் இந்த மாதிரி நான் ஃபாலோ பண்ணிக்கிறேன். பாருங்கள், எல்லாத்துலேயுமே ஊற்றிட்டேன். எனக்கு ஒரு பதினொன்று வந்திருக்கு, ஒன்று மட்டும் ஊற்ற முடியல, பத்தலை, கரெக்டாக போயிடுச்சு. பாருங்கள், கொஞ்சமாக ஆயில் விட்டு நான் மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வைக்கிறேன். பாருங்கள், வெந்துருச்சு. இதை நம்ம திருப்பி விட்டுக்கலாம். எல்லாமே நான் திருப்பி விட்டுக்கிறேன். எல்லாமே ஈஸியாக திருப்ப வந்துடும். இப்போ நான் எல்லாமே திருப்பிக்கிட்டேன். இப்போ எல்லாமே வெந்துருச்சு. நான் எடுத்துட்றேன். எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். நம்மளுடைய முட்டை பணியாரமும் ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே கூட நீங்கள் சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க கேட்டாங்கன்னா ஒன்று எடுத்து கொடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் வானல் வச்சுக்கிறேன், ஆயில் ஊற்றிக்கிறேன். ஆயில் ஹீட் ஆனதும் நான் கொஞ்சம் கடுகு போட்டுக்கிறேன். முட்டை தொக்கு செய்ய தான் போகிறேன். கடுகு நல்லா பொரியட்டும். இது நல்லா அப்படியே கிளறி விட்டுக்கலாம்.
இதில் வந்து கொஞ்சம் பெரிய வெங்காயம், கொஞ்சம் கறிவேப்பிலை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி நான் போட்டுக்கிறேன். இந்த முட்டை தொக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். அட்டகாசமான ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். நம்ம நார்மலாக செய்கிற மாதிரி இல்லாத இது வேறு மாதிரி இருக்கும். முட்டை வந்து மற்ற டிஷ்ஷில் வந்து முட்டை சாப்பிடும்போது கொஞ்சம் சப்புன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து முட்டையை அப்படியே சாப்பிடலாம், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் நான் ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கிறேன். நல்லா மசாலாலெலாம் ஊறி நல்லா முட்டை நல்லா இருக்கும். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நாலு தக்காளி வந்து நான் மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கேன். அதை இதை இதில் ஊற்றிக்கிறேன். இதில் ஊற்றி நல்லா கிளறிக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒன்றரை ஸ்பூன் கொத்தமல்லித்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா போட்டுக்கலாம். போட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும். நம்ம நல்லா பச்சை வாசனைலாம் போய் நல்லா சுருண்டு வரணும். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இது வந்து முட்டை போடாத அப்படியே கூட சாப்பிட்லாம், அதுவுமே நல்லாயிருக்கும். முட்டை போட்டால் இன்னும் சூப்பராக இருக்கும். கொஞ்சம் கொத்தமல்லி தழை போட்டுக்கிறோம் பாருங்கள். கொத்தமல்லியோட ஃப்ளேவர்லாம் இறங்கி நல்லாயிருக்கும். அதனால் நான் முன்னாடியே போட்டுக்கிட்டேன். பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. பச்சை வாசனை ஓரளவுக்கு போயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம முட்டை பணியாரத்தை போட்டுக்கலாம். பணியாரமாக சுட்டு வச்சுருக்கிற முட்டையை போட்டுக்கலாம். இது மசாலாவில் ஊறி அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பாட்டோடையோ இல்லை மற்ற டிஷ்ஷோடையோ சேர்த்து சாப்பிடும்போது நல்லாவே இருக்கும். அவ்வளோ ஒரு நல்லா அருமையாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். தனியாக கூட வச்சு சாப்பிட்லாம், அந்தளவுக்கு நல்லாயிருக்கும். நம்மளோட வெஜிடபிள் புலாவ் வந்து கொஞ்சம் நார்மலாக தான் இருக்கும். அதுக்கு இந்த சைடிஷாக கொஞ்சம் காரசாரமான டிஷ் வச்சா தான் நல்லாயிருக்கும். அதனால தான் இந்த மாதிரி ஒரு காரசாரமான முட்டை தொக்கு நான் வச்சுருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த வெஜிடபிள் புலாவுக்கும் இந்த முட்டை தொக்குக்கும் சும்மா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சும்மா டேஸ்ட் அப்படி இருக்கும். பாருங்கள், நம்மளுடைய முட்டை தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இது நான் இது அப்படியே ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்மளுடைய ரைஸ் என்ன என்ன ஆச்சுன்னு பார்க்கலாம். பாருங்கள், விசில்லாம் அடங்கிருச்சு. எடுத்து பார்க்குறோம். வாவ், பாருங்கள், நம்மளுடைய புலாவ் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நீள நீளமாக இருக்குது. பார்க்கவே அட்டகாசமாக இருக்குது. இது கிளறி பார்க்கலாம். நம்ம ஒரு கரண்டி எடுத்து மேலாக அப்படியே எடுக்கலாம். பாருங்கள், பொல பொலன்னு வந்திருக்கு. ஒன்றோடு ஒன்று ஒட்டலுமே இல்லை பாருங்கள். நல்லா நார்மலாக இருக்குது. உதிரி உதிரியாகவும் இருக்குது.
இதை வந்து நான் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். நம்ம பிளேட்டிங் பண்ணிடலாம். பார்க்கவே இப்போவே சாப்பிடணும் போல் இருக்குது. நம்மளுடைய புலாவும் ரெ ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு சைடிஷாக முட்டை தொக்கும் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், ரொம்பவே அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ச சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். Bye bye.